ஒன்று பட்டினியாகவே கடந்து செத்து போயிடுவோம், இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடுவோம். இருந்தால் மியூசிக் டேரக்டர் ஆகிடுவோம். இதுதான் என்கிட்ட இருந்தது. என்ன படைக்கிறதுக்கு நான் அந்த உலகத்துக்கு நான் வரணும்னு நான் கேட்டேனா?
ம்.
கேட்கல. இல்லை, அதுவாக தானே படைச்சிருக்கு.
ம். ஆமா.
எனக்கு நான் மியூசிக் கேட்டேனா?
இல்ல.
அதுவாக தானே கொடுத்துருக்கு. அப்போ என்கிட்ட என்ன கொடுத்துருக்கோ அதெல்லாம் அந்த உலகத்துக்கு அது கண்டிப்பாக வாங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சார், நீங்க வந்து மியூசிக் பேக்ரவுண்டே இல்லாத வந்த ஒரு ஃபேமிலிலேருந்து வந்தவர்.
ம்
ஓகேங்களா? நீங்க சென்னை வந்துட்டு எப்படி நீங்க வந்து அது அந்த லேர்னிங் ப்ராசஸ் எந்த இடத்துல ஆரம்பிச்சது, எப்படி கத்துக்கிட்டீங்க மியூசிக்கை?
அதாவது என்னன்னா, நான் வந்துட்டேன், துணிஞ்சு வந்துட்டேன். ஒன்று ரெண்டே இதுதான் என்கிட்ட தாட் இருந்துச்சு.
ம்.
ஒன்று பட்டினியாகவே கடந்து செத்து போயிடுவோம், இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடுவோம். இருந்தால் மியூசிக் டேரக்டர் ஆகிடுவோம். இதுதான் என்கிட்ட இருந்தது. இருந்துட்டேன், மியூசிக் டேரக்டர் ஆகிட்டேன், அவ்வளோதான். செத்து தானே செத்துருப்பேன். அப்படி ஒரு க வறுமையிலலாம் இருந்திருக்கேன். சாப்பாடே இல்லாமலாம் ரெண்டு நாள் இருந்திருக்கேன்.
ம்.
பச்சை வாழைப்பழம் புத்தகம் வாங்குவேன். ஏதாவது பழைய புத்தகம் ரோட்டில் அப்போல்லாம் நிறையா வச்சுருப்பாங்க, அதை வாங்கி படிப்பேன்.
ம்.
படிச்சுட்டு எனக்கு அரிசி எதுவும் இல்லைன்னா அதையே திருப்பி கடையில் விற்றுருவேன். விற்றுட்டு திருப்பி வாங்கி வந்து அரிசி சமைச்சு சாப்பிட்ருக்கோம் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம். அது மாதிரி என் ரூம்மேட் இருந்தான் பாரத், செல்வம், அவங்க நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இப்படி பண்ணியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி காசு இருக்கொள்ள ஒரு அதை புத்தகங்கள்லாம் நான் ப அப்போல்லாம் அஞ்சு ரூபா ஆறு ரூபா கொடுத்தோம்னா ஒரு புத்தகம் கிடைக்கும். பழைய புத்தகம் ரோடு சாரம் கூச்சி வச்சுருப்பாங்க. இந்த கேகே நகரில் போனோம்னா இந்த ராணி அண்ணனுக்கு முன்னாடியெல்லாம் கூச்சி வச்சுருப்பாங்க.
ம். ஆமா.
நிறைய புத்தகம் தேடி படிப்பேன். எனக்கு படித்தது அதான் சொல்லணும், என்னை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் தான்.
எப்படி அந்த மியூசிக் இதுவே இல்லாம நீங்க எப்படி அதை எடுத்துக்கிட்டீங்க? அது
இல்லை, மியூசிக் இல்லைன்னு சொல்ல முடியாது. மியூசிக் எனக்கு கொடுத்துருக்குது.
சின்ன வயசுலயே உங்களுக்கு நீங்க அதை ஜட்ஜ் பண்ணிட்டீங்களா உங்களுக்குள்ளார?
ஆ மியூசிக்கு அதை நான் ரிசர்ச் பண்ணிட்டேன்.
ம்.
நான் டியூன், நான் ஆறாவது படிக்கக்குள்ளே ஒரு டியூன் பண்ணி நான் படிக்கிற ஸ்கூலில் பாடி அவங்கெல்லாம் கைத்தட்டியிருக்காங்க.
ம். ம்.
ஆ என்னடா இது, நமக்கு எப்படி இந்த டியூன் வருது, எனக்கே தெரியாமல் எனக்கு வந்தது தான் அது. அது வந்து நான் கேட்டு அது வரல.
ம்.
அதை தான் நான் இப்போ கூட என்ன நம்புறேன்னா, நான் சில பேர் அது உங்களுக்கு ஓவராக கூட தெரியலாம், என்ன படைக்கிறதுக்கு நான் அந்த உலகத்துக்கு நான் வரணும்னு நான் கேட்டேனா?
ம். ம்.
கேட்கல. இல்லை, அதுவாக தானே படைச்சிருக்கு.
ம். ஆமா.
எனக்கு நான் மியூசிக் கேட்டேனா?
இல்ல.
அதுவாக தானே கொடுத்துருக்கு. அப்போ என்கிட்ட என்ன கொடுத்துருக்கோ அதெல்லாம் அந்த உலகத்துக்கு அது கண்டிப்பாக வாங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இப்போ நிறைய யங் மியூசிஷியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பாடல்கள் ஹிட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஃபேவரட்டான பாடல்கள் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க?
இந்த சாம் சிஎஸ் பண்ணார் அந்த தலைக்கோதும் இளங்கா இளங்காத்து சாண்ட்ரோடன் அவர்.
அது ஷான் ரோல்டன் சார். ஆமா, ஜெய்பீம்ல.
ஆ ஆமாம் ஆமாம், அவர் பண்ண அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
பட் அவரை நான் பார்த்ததே இல்லை.
ம்.
பாட்டு பிடிக்குதுல்ல, ஏன் பிடிக்குது?
ஆமா, அந்த சோலை டச் பண்ணுது.
அதுதான் எந்த காலம் தானே, ஏன் ஹிட் ஆகுது சொல்லுங்கள்.
ஆமா.
அப்போ பரணியோட டேஸ்ட் என்ன உங்களுக்கு வாங்கி போச்சு?
ஓகே.
நல்ல பாட்டு கொடுத்தா இன்னைக்கு இல்லை, இன்னும் நூறு வருஷம் கழிச்சு கூட ஹிட் ஆகும். நம்ம ஆளுங்களுக்கு நாலேஜ் இல்லை, ஞானம் இல்லை, அப்படி தான் சொல்லணும்.
இப்போ இப்படி சொல்றீங்க, என்ன இப்படி சொல்றாரு நம்ம டைரக்டர்?
சொல்லுங்க, நான் பயப்படவே இல்லை. ஓகே சொல்லுங்க, அதனால என்ன இருக்கு? நான் யாருக்கும் பயப்படலாம், உனக்கு பயப்பட போறது இல்லை.
இது நம்மளுக்கு நெகட்டிவா போகும்னு நினைக்கலையா சார்?
நான் எதுக்காக பயப்பட போறேன்? பயப்படலாம் மாட்டேங்க.
ம்.
டைரக்டருங்களுக்கு இப்போ மூளை இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
சார், அவங்க தான் சார் நம்மளுக்கு திருப்பியும் கண்டென்ட்.
சும்மா ஏதோ கத்தி ரத்தம் வெட்டம் கித்தி இதே படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு நல்ல கதை எங்கே வருது சொல்லுங்க? ஒம்பது படம் பண்ண மகேந்திரன் இன்ன வரைக்கும் நம்ம தூக்கி போன இன்ஸ்டியூட் வரைக்கும் வச்சுருக்கோம். ஏன் இன்னைக்கு வர்றவன் எவனும் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க?
இப்போ வியாபாரம் ஆயிடுச்சு.
ஆ அப்புறம் வியாபாரத்தில் என்ன போக சொல்றீங்க? வியாபாரமே எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையானது கிடச்சிருச்சு, நான் வாழ்ந்துட்டு போகிறேன்.
ம்.
கிடைச்சா நல்ல படம் பண்ணுவாங்க, தூக்கி போட்டு போயிட்டு இருக்கேன். என்ன போ சொல்லுங்க?
இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அப்டேட் ஆகி கொஞ்சம்.
அது நீங்கள் அது ஜென்ரேஷனாக வர்றவங்க நல்லவங்க வந்து பண்ணால் பண்ண தான் போகிறேன்.
ம்.
ம் உங்களுக்கு ஏன் ஏன் பண்ணக்கூடாதுன்னு அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்ல படம் பண்ணுறவங்க பண்ணட்டுங்க, நிறைய பேர் பண்ணலை. இப்போ இரநூத்தி முப்பத்தி ஏழு படம் வந்து இரநூத்தி இருபது படம் ஃபெயிலியர்னா அந்த ப்ரொடியூசருங்க திருப்பி எப்படி படம் எடுப்பாங்க? ஒருத்தனும் நாலேஜ் இல்லாமல் கேரளாவில் கூட எடுக்கிற படம்லாம் ஹிட் ஆகுது. தமிழ்நாடு ரொம்ப மோசம். எதையாவது ஒன்று சொல்லி வளைச்சு ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து படம் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு இந்த படத்தில் நம்ம லைஃபும் இருக்குது அவங்க லைஃபும் இருக்குது அப்படின்னு நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நீங்கள் எனக்கு இது பண்ணி கொடுத்துருங்க சார் அப்படி.
ம்.
ஏன் இது பண்ணால் நீயும் காணாம போயிடுவேன், நானும் காணாம போயிடுவேன், ரெண்டு பேருமே இருக்க மாட்டேன், எதுக்கு அது பண்ணணும்?
ம். சொல்லியிருக்கீங்களா? எப்படி சொல்லியிருக்கீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன், நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ நான் இருபது கதை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கதையை வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாம் உப்புமா படமா வருது.
ம் சரி படம் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க, ஓடாது.
அந்த மாதிரியான கதைகளா வந்துட்டு.
பண்ணுனா தெளிவாக பண்ணணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த ஆர்டிஸ்டுங்களுக்கும் மூளை கிடையாது.
ம்.
எவனா ஒரு நல்ல மியூசிக்கை கூப்பிட்டு கம்போஸ் பண்ணுவோம், கதை கதையும் ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் நல்லா தெளிவாக கேட்க மாட்டாங்க. யாராவது வேண்டிய அவனுக்கு ஒரு ஜாலரா அடித்தா அவனுக்கு வச்சு பண்ணுறாங்க. அப்படிதான் சினிமா போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல சினிமா வரும். நானே இல்லாட்டினாலும் நல்ல சினிமா வரும். வேற
வேற ஏதாவது பாடல்கள் நீங்க மனசுல நிக்கிற மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கேட்டுருக்கீங்க கேட்டீங்களா சார்?
நல்லா இருக்கிற சாங் உங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்குங்க. நீங்களும் ரசிகன் தான், நானும் ரசிகன் தான், தம்பியும் ரசிகன் தான், எல்லாரும் ரசிகன் தான்.
ம். இப்போ நாங்க அந்த டிஜிட்டல் குப்பையுமே நாங்க அப்பப்போ கொஞ்சம் ரசிச்சுட்டு போறோம். நீங்க சொன்ன மாதிரி
டிஜிட்டல் குப்பைன்னா நான் என்ன எதை சொல்கிறேன்னா, இப்போ இறைச்சலோட வந்து ஒரு சாங்குங்கிறது டிஜிட்டல் குப்பைங்கிறது நான் எதை சொல்கிறேன்னா, அடி சாங்கு ஒன்று தேவை, அதுவே தான் ட்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது.
அந்த இரைச்சலோட வர சாங்ஸ்.
அடி சாங்குங்கிறது ஒரு அடி சாங்கு அடித்து நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா பயங்கர ட்ரெண்டா, அதுவும் வேணும், எல்லாமே வேணும்.
இப்போ அனிருத்லாம் அதானே பண்றாரு, எல்லா படத்துலயும் ஒரு பீட் அடி அடின்னு அடிச்சு இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போறாருல்ல.
இப்போ என்ன அடிச்சு போட்டு ஹிட் பண்ணியிருக்கா சொல்லுங்கள்?
இப்போ சிட்டுக்கு சிட்டுக்கு வருது, அது அனிருத்துது.
சிட்டுக்கு சிட்டு யாருது அது? அவருதா?
டிஆர் அடிச்சிருந்தாரு, அது
ஏன் டிஆர்னு சொல்கிறீங்க?
அவரு அந்த அதை ரீமிக்ஸ் மாதிரி பண்றாங்க சார், ரீமிக்ஸ் பண்ணி தானே பண்றாங்க.
அப்பா இங்கேயே அனிருத்த சொல்கிறீங்க, டிஆர் ஏன் சொல்கிறீங்க?
ம் ம் ம். அதுல கொஞ்சம் அவருடைய ஃபிளேவர் வச்சு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்றாப்புல.
இது வந்து நான்லாம் அப்பனுக்கு அப்பா இந்த மாதிரி ஆயிரம் பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ம் ம்
நான் நம்மகிட்டேருந்து நீங்கள் மியூசிக் கோடிக்கணக்கில் வாங்குறீங்களே, நீங்கள் ஏன் அதுக்கு டியூன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம் ம்.
ஏமாத்துறீங்களா?
இப்போ மனசுல ஆயோன்னு ஒரு பாட்டு வந்துச்சு, மனசுல ஆயோன்னு வருது.
மக்களை ஏமாத்துறீங்களா? அதெல்லாம் மனசுல ஆயா. ஏங்க நீங்கள் மலையாளத்தில் உள்ள சாங் அடிச்சா எங்களுக்கு தெரியாதா? நல்ல டியூன் பண்ணுங்கப்பா.
ஆனா அதை லைக் பண்றாங்களே இன்ஸ்டன்டாவே, எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்றாங்க. அது ஆர்கானிக்கா ஒரு சில பாடலும் வருது.
ஏங்க நான் ஒரு நல்ல சாங் கொடுத்தாலும் லைக் பண்ணுவாங்க. இப்போ நல்ல சாங் கொடுத்தா இப்போ நான் லைக் பண்ணுறேன், இப்போ நீங்களும் லைக் பண்ணுறீங்க, எல்லா யூத்தும் தானே லைக் பண்ணுறாங்க நல்ல சாங்கை.
ம் ம் ம்
யாரும் வந்து நல்ல சாங் கொடுத்தா வேண்டான்னு சொல்ல போகிறது. நல்ல சாங் உங்களுக்கு வரல, அவ்வளவுதான். சம்பளம் வாங்குறீங்க கோடிக்கணக்கில், இப்போ நானும் அதை பண்ண முடியும்.
ம்.
எனக்கிட்ட விஜய் இருந்தால் நானே இன்னைக்கு வந்து என்ன ஐம்பது கோடி கேட்பேன். விஜய் என்ட்ரன்ஸ் அவ்வளோன்னு வச்சுங்க, என் யூனிட்டு இன்னைக்கு விஜய் படம் எனக்கு இருக்கட்டும், நான் ஐம்பது கோடி கேட்பேன்.
பரணி வந்து பழைய ஸ்டைலில் தான் அந்த பிம்பம்ன்றது இருக்குதுன்னு நம்புறீங்களா நீங்க? இப்போ சினிமாக்குள்ளார ஒரு செட் ஆஃப் குள்ளார வந்து இவங்கெல்லாம் அவுடேட் ஆயிட்டாங்கன்றது ஒரு எல்லாருக்கும் பரவலா இருக்கிறதுனால நம்மளை கூப்பிட மாட்டாங்களோன்றது.
அது அது அப்படியெல்லாம் நான் நினச்சதே கிடையாது.
ம்.
யாருக்கும் திறமை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நான் தான் கம்போஸ் பண்ண தயார். நீ யாரை எத்தனை மியூசிக் டைரக்டர் வேணாலும் கூப்பிட்டு வா, நானும் வர்றேன், கம்போஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
உனக்கு எது பிடிச்சிருந்து ஆடியன்ஸ் தானே பார்க்க போகிறான், அவன் சொல்லட்டும். இவர் ஃபேட் அவுட் ஆகிட்டாரு, இவருக்கு ஃபிட்னஸ் இல்லைன்னு அவன் சொல்லட்டும்.
இப்போ இளையரா
நான் அங்கே உங்களெல்லாம் கும்பிட்டுட்டு இறங்கி வர்றேன்.
என்ன சொல்ல, இளையராஜாவே ஒரு கட்டத்துல ரஜினி வந்து வேணாம்னு ஒதுக்கிட்டு வராரு.
ஏங்க இப்போ இளையராஜா இளையராஜான்னு சொல்லியிருந்தீங்க, அவர் திருப்பி வழி நடிகை கொடுத்தோன்னா அவரு அவர் தாங்கன்ட்டீங்க திருப்பி. ஏன் நீங்கள் எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிற நீங்கள்.
ஆனாலும் பெரிய ஹீரோஸ் வர மாட்டாங்கல்ல.
இப்போ இளையராஜாவே வந்து ஃபீல்ட் அவுட் இருந்தீங்க, அவர் வழி நடிகர்னு ஒரு பாட்டு போட்டார், அவரு அவர் தாங்கன்ட்டாங்க. அப்படியே அந்த நாக்கெல்லாம் மாற்றிட்டு எவனுக்குமே இங்கே ஞானமெல்லாம் கிடையாது. அவர் த நிறைய தரம் சொல்லியிருக்காரு ராஜா சார், ஞானங்கிறது வந்து ஞானம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். திருப்பி கிட்டு கொடுத்தாரு, இப்போ சிம்போனி வரைக்கும் பண்ணார். அவரு தான் திருப்பி வந்து மியூசிக்கில் ஹையஸ்ட்டாக நிற்கிறாரு. எத்தனை மியூசிக் ரேட்டு வேணாலும் வாங்க, இனிமே வந்து ஒரு நல்ல மியூசிக் ரேட் வந்து நிற்கிறது வரும் காலத்தில்.
ம்.
அது நான் இல்லாட்டினாலும் பரணி இல்லாட்டினாலும் இன்னும் யாரோ ஒருத்தன், ஒரு குமாரோ ஒரு மதனோ யாரோ ஒருத்தன் வருவான். அதாவது நான் வந்து யாரையும் காண்டில் பேசலை, ஒரு நல்ல இசையை கொடுங்கப்பா, நாங்களும் கேட்க உங்கள் சாங் கேட்க தயாராக இருக்கும்.
ம்.
நானும் ஆடியன்ஸு தான், ஆடியன்ஸ் மாதிரி ரசிக்க தயாராக இருக்கேன். தலைக்கோதையெல்லாம் காற்று வந்து நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன் அந்த சாங்கு. அதுக்கப்புறம் இப்போ ஏதோ ஒரு படம் பண்ணார் போல, அது கூட நல்லா இருக்கு அப்படின்னாங்க.
லப்பர் பந்து அந்த படமா?
ஆ ரப்பர் பந்து, ரப்பர் பந்தில் வந்து அது அது ராஜா சாங் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆமா, அது ஹிட் ஆச்சு. அவருடைய கம்போஸ் அந்த பாட்டுமே அந்த ஆசை வரவை பாட்டுலாம் நல்லா இருந்தது.
இல்லை இல்லை இருந்தால் கூட அதில் நம்பர் ஒன்று அந்த ரப்பர் பந்து எடுத்தால் என்ன பாட்டு உங்களுக்கு ஞாபகம் வருது?
பொட்டு வச்ச தங்க குடம், அது விஜயகாந்துக்காக அது பேக் ட்ராப்ல யூஸ் பண்ணி.
ஏன் அது விஜயகாந்துக்காக இல்லை, அந்த பேட்டை தூக்கி அப்படி போடுறதுக்கு அந்த ஸ்டைலுக்கு அதான் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒன்று கம்போஸ் பண்ணீங்கன்னா வேண்டாம் சொல்ல போறாப்புல, அவர் அந்த ஸ்டைல் அந்த அந்த பேட்டை தூக்கிட்டு அப்படி நடக்கல, நீ போட்டு வச்சோன்னா அப்படி மாசா வைப்பாக தொடங்குது. அது மாதிரி அவர் ஒன்று கம்போஸ் பண்ணி கொடுத்தா வேண்டாம்னு சொல்லிக்க போறாரு டேரக்டர். அது கிடையாது, நமக்கு அந்த அதை பண்ணி கொடுக்க முடியல.
இப்போ மகாராஜான்னு ஒரு படத்துல கூட உங்களுடைய பாட்டை ரெஃபரன்ஸா வச்சிருந்திருப்பாங்க.
அப்போ நீங்கள் ட்ரெண்டுன்னு சொல்றீங்களா, அப்புறம் ஏன் வைக்கிறாங்க?
இல்ல அது அந்த பழைய
நீங்கள் ஏன் வைக்கிறீங்க? நாங்கள் நாங்கள் துப்புன்னு எச்ச நீங்கள் ஏன் வைக்கிறீங்க? நீங்கள் டேலண்ட்னா ஏன் அதை எடுக்கிறீங்க?
இல்ல சார், அந்த டைம்ல ஹிட் ஆனதுனால.
அதுக்கு பதில் சொல்லுங்கள். எங்கள் சாங்கை போட்டு நீங்கள் ஏன் ரீல் பண்ணுறீங்க?
ம் ம்
எங்கள் சாங்கை ஏன் இவ்வளோ கோடி கேட்குறீங்க? நாங்கள் தான் வந்து இப்போ நாங்கள் மியூசிக் இப்போ பண்ணலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஏன் அப்புறம் அதை பிடிச்சி தொங்குறீங்க? நீங்கள் புதுசாக போயிட வேண்டியது தானே. இங்கே புதுசு பழசெல்லாம் ஒன்றும் கிடையாது ப்ரோ. நீங்கள் நினைச்சேங்க, புரிஞ்சுங்க.
ம் ம்
நல்ல சாங்கு கொடுத்தா கந்தசாமி கொடுத்தாலும் ஒன்று தான், முத்துசாமி கொடுத்தாலும் ஒன்று தான்.
ம்
இப்போ அந்த படம் பண்ணியிருக்கேன், ஒரு சாங் இதுக்கு ஒன்று பண்ணியிருக்கேன்.
ம்
இந்த கதையே என்னன்னா, ஒரு கடனை வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு சரம் கடனை வாங்கிக்கிட்டு அவன் கட்ட முடியாமல் ஒரு சிக்கலில் மாட்டிருக்கான், அந்த மாதிரி கதை இது. இதுக்கு எனக்கு தோணுன்னு ஒரு சாங் தோணுச்சு. காசுக்கும் தெரியாது கடவுளுக்கும் தெரியாது, எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் கெட்டவன், எவன் நல்லவன், தகுடா புகுடா ஜக் அப்படி ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பிட்டு சாங். அந்த கதைக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். அது காசுன்னு கண்டிப்பாக வந்து எவன் நல்லவன் கெட்டவன் தெரிய போகிறதில்ல, கடவுளுக்கும் தெரிய தெரிய போகிறது. இப்படி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இது என்ன, இது வைப்பாக கூட ஆகலாம், சொல்ல முடியாது.
இதுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த பே இதெல்லாம் எடுத்துட்டு வரீங்க?
வெஸ்டர்னில் தான், வெஸ்டர்ன் கிக்கு வெஸ்டர்னில் தான் இருக்கும் சாங்.
ம்.
ஒன்றும் கிடையாது. இப்போ உள்ள அந்த கிக்கு பேஸ் போட்டோம்னா அதை மாடர்னுங்கிறீங்க, தோல் கறி வச்சோம்னா பழசுங்கிறீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
இந்த கிக் பேசனோட தோல் கறியும் யூஸ் பண்ணோம்னா அதை ஹிந்திங்கிறீங்க. இவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச மியூசிக்கெல்லாம் பெரிய ஒன்றும் இல்லை. உங்கள் அப்பா உங்கள் தாத்தா பண்ணதப்போ தான் உங்கள் அப்பா பண்ணார். அங்கே என்ன ட்ரெண்ட் இருந்துச்சு, நீங்கள் வந்துட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் பண்ணுறதப்ப தான் உங்கள் பிள்ளையும் பண்ண போகிறான். இதில் என்ன உங்களுக்கு ட்ரெண்ட் இருக்குது? அதே தானே பண்ணுறீங்க. அப்படின்னா மனுஷனே வந்து பயங்கர பூமராச்சே, ஓல்டு பூமி பயங்கர பூமராச்சே, ஏன் பூமியில் இருக்கீங்க? ட்ரெண்டுங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களா சில சவுண்டை கண்டுபிடிச்சிக்கிட்டு இதுதான் ட்ரெண்ட் அப்படிலாம் கிடையாது. நல்ல விஷயம் கொடுத்தா
எல்லாம் மாயைன்றீங்களா எல்லாமே? இது எல்லாமே?
மாயைன்னே நான் சொல்லலை, ஒரு ட்ரெண்டு தேவை தாங்க.
ம்.
இப்படி கீபோர்டு இருக்கிறதுக்கு இப்படி வேற ஒரு ட்ரிக்கர் கீபோர்டு வருது, ஒரு விஎஸ் டோனு போடுறோம். இப்போ ஒரு ஃப்ளூட்டு பிட் இருக்குன்னு வச்சுங்களேன், நான் இந்த சிந்தட்டிக்கில் வாசிக்கிறேன், அந்த பிட்டே ஒரிஜினல் மாதிரி வரவே இல்லை. அவ்வளோ ட்ரை பண்ணுறேன். இந்த விஎஸ்சி கண்டுபிடிச்சோன்னு கூப்பிட்டு உதைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் என் பையன்ட்டு. இதுக்கு ஒரு கரெக்டு டச் நோட்டெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறான், வாசிக்கவே முடியல இதில் அப்படின்னு. அவன் சும்மா அவன் இது வந்து ஒரு டெமோ வருஷன் கண்டுபிடிச்சதுங்க. அவன் ஒரே ஃப்ளூட்டு பிட்டில் உலக பேர் வாங்கிட்டு போயிட்டான் டைட்டானிக்கில். துரு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணால் தூக்கி போட்டு நானே போயிடுவேன். வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்குது, மியூசிக்கில் ஒரு இடத்த தொடணும், அவ்வளோதான். அது ஒரு படமாக இருக்கலாம், இல்லை பத்து படமாக இருக்கலாம். சும்மா குப்பை மாதிரி வியாபாரம் மாதிரி பண்ணி எல்லாரையும் கெடுத்து பாவம். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனால் அந்த தான் ஆஃப் பண்ணுங்க ஐயா நான் செத்து போயிடுவேன் குயிக்கங்கிறாங்க. ம் அந்த மாதிரி வந்து ட்ரெண்டு ட்ரெண்டுன்னு நீங்களாக உருவாக்கி ஒன்று வச்சுக்கிறீங்க.
ஓகே.
ட்ரெண்டுங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த நேரத்துக்கு ஸ்பீடாக ஏதோ ஒன்று போகிறதுக்கு ஒரு ரிதம் சாங்கு தேவை தான், பீட்டு சாங்கு கண்டிப்பாக தேவை தான். அது இளையராஜாவும் பண்ணியிருக்காரு, ரகுமான் சாரும் பண்ணியிருக்காரு, எல்லா மியூசிக் நானும் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு போனால் டன் டன் அதெல்லாம் என்ன அப்புறம் பண்ணுறதுலே வந்து ஒரு நல்ல அதுலேயும் விஷயம் உள்ள சாங்காக வேணும்னு நினைக்கிறோம். யாரையும் நான் வந்து இதை வந்து யாரையும் குறை சொல்லணும், யாரையும் தூக்கி வச்சு பேசணுங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் அப்படியே போடுங்க, நான் ஒன்றும் இதுக்கு ஒன்றும் ஒன்றும் இது ஒன்றும் பண்ணல. யார்கிட்ட வேணாலும் பேச தயாராக இருக்கேன், வாய்யா வாங்க.
<laughs>
அதாவது இந்த ட்ரெண்டுங்கிறதே வந்து ஒன்று நான் சொல்லாதீங்களேன், ட்ரெண்டுன்னே ஒன்று மைண்ட்லேயே வச்சுக்காதீங்க.
ம்.
ட்ரெண்டுன்னா பல தமிழ் எப்படியோ கண்டுபிடிச்சது ஆதி காலத்தில், அதையும் இன்னும் நீங்கள் எழுதிட்டு இருக்கீங்க, அதையும் இன்னும் படிச்சுட்டு இருக்கீங்க. அது பயங்கர பூமராச்சே, அதையும் படிக்கிறீங்க.
ம், ம், ம். புரியுது.
இங்கிலீஷ் எப்பயும் இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சது, அதையும் எப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. மைக்கேல் ஜாக்சன் வேற ஒரு மாநிலத்தில் உள்ளதை இங்கே கொண்டு வந்து போட்டால் அது கொஞ்சம் புதுசாக தெரியும், அவ்வளோதான். இப்போ மைக்கேல் ஜாக்சன் பண்ணதை கொண்டு வந்து அந்த ஸ்டைலை வந்து இங்கே முக்காப்புல அடித்தார் ரகுமான் சார் வந்து.
ம், ம்.
ஏன் முக்காப்புல அந்த சிக்குப்புக்கு ரயிலு அந்த அந்த தொப்பி கிப்பி அந்த ஐடியாலாம் மைக்கேல் ஜாக்சன் பண்ண ஆல்பம் தானே அது.
ஆமா.
அதை ஐடியா பண்ணால் இங்கே புதுசாக இருந்துச்சு. பட் அதை வந்து ட்ரெண்டாக உருவாக்கிட்டாருங்கெல்லாம் கிடையாது, ஏற்கனவே இருக்குது. இப்போ இளையராஜா வந்து வில்லேஜில் கேட்ட விஷயங்களை கொண்டு வந்து இங்கே வச்சு பண்ணார்.
ஒன்று ஒன்று நம்ம வாழ்வியலில் எது கலந்து எது பிடிக்குதோ அது கொண்டு பண்ணுறோம், அது ஒரு ட்ரெண்ட் ஆகுது. தேவாண்ணன் வந்து நிறைய காணா கொண்டு வந்து இறக்குனாரு. ட்ரெண்டுங்கிறதே ஒரு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து இறக்குறது. இப்போ வந்து இப்போ வர மியூசிக் என்ன புதுசாக கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கன்னு நான் கேட்குறேன்.
ஃபாரின்லேருந்து எடுக்கிறாங்க.
பாரில் வந்து ஏற்கனவே எடுத்தாச்சே, நீங்கள் என்ன இறக்குறீங்க சொல்லுங்கள். அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து யார் எதிரி எல்லாம் கிடையாதுங்க. நல்ல சாங் பண்ணால் என்ன மாதிரி இப்போ ஒய்தீஸ் கொலவரி நான் அத்தனை முறை கேட்டிருக்கேன், எனக்கு சூப்பராக பிடிக்கும். மாடல்லே அது ஒரு சூப்பர், ஒரு டியூனாக ஒரு கிராஃப் இருந்துச்சு அதில். அது மாதிரி சார் நல்ல சாங் வச்சு நான் ரசிக்க தானே செய்கிறேன். எனக்கு யாரும் எதிரியெல்லாம் கிடையாது. நல்ல சாங் இல்லை. அதனால் சில பேர் நினச்சிக்குவாங்க காண்டில் பேசிட்டு, காண்டெல்லாம் கிடையாது. நான் தான் எனக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் சரின்னு சொல்லணும். அப்புறம் எனக்கு என்ன காண்டு இருக்க போகுது?
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஒரு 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 லைஃப் ஜேர்னியை பார்த்த மாதிரியே இருந்தது.
ஓகே.
ஜெயா டிவி சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எக்கச்சக்கமான கண்டென்ட் கொடுத்துட்டீங்க வேறு.
இல்லை, நிறைய விஷயம் வந்து ஜெயா டிவிக்கு நான் எப்பொழுதுமே நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அதனால் ஜெயா டிவிக்கும் எனக்கும் எப்பொழுதுமே ஒரு பாண்டிங் உள்ளது. அதனால் எல்லா டிவியுமே அப்படி தான் வச்சுங்க. அவன் மற்ற டிவியை நான் குறைச்சி மதிப்பு இல்லை. ஜெயா டிவி எனக்கு இன்னும் கொஞ்சம் நெருக்கமானது. நன்றி, வணக்கம்.
சூப்பர், நன்றி சார். Thank you sir.